நியூ பர்த் சென்டர் மனநிலை காப்பகம் மற்றும் நன்னடத்தை மையம். தொடர்புக்கு 9087000731 04425581245.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். சினிமா அப்டேட்ஸ் கொடுக்கலாம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் அப்டேட் சேர்த்து கொடுக்க வேண்டியது இருக்குது. ஏன் அப்படின்னா கிரிக்கெட் பேசினா சினிமாக்குள்ள குதிக்கிறாங்க இல்லையா? எஸ், அதனால தான் சியான் 58 அப்படின்ற படம், அதாவது நம்ம சியான் சாரோட படம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இது இந்த படத்தில் என்ன ஸ்பெஷலாக பண்ணியிருக்க போறாரு, ஸோ இந்த படத்தில் உடம்பு குறைச்சிருக்காரா, இந்த மாதிரி எக்கச்சக்கமாக நிறைய கேள்விகள் இருக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சியான் 58க்கும் ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்பு இருக்குது. அதை தாண்டி இந்த படத்தில் இன்னொரு ஸ்பெஷலான எலமெண்ட் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்பீடாக ஓடி வந்து லெஃப்ட் ஹேண்டில் பவுலிங் போடுவார் இல்லையா இர்ஃபான் பதான், அவரும் இந்த படத்தில் இணைஞ்சிருக்காரு அப்படின்னும் போது ஒரு பயங்கரமான எக்ஸைட்மெண்ட். ஏன்னா கிரிக்கெட் பிளேயர்ஸ்லாம் உள்ள வரும்போது ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பாக அவங்களுக்கான முக்கியமான ஒரு ரோல்ஸ் இருக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த படத்தில் இவர் எந்த மாதிரி ரோல் பண்ணியிருக்க போறாரு, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது, இந்த படத்தில் கூப்பிட்டு டான்ஸ்லாம் ஆட வைக்கிற போகிறாங்களா, இல்லை பாட்டு பாட வைக்க போகிறாங்களா, இந்த மாதிரி என்னென்னலாம் பண்ண போகிறாங்க அப்படின்றதெல்லாம் படம் வரும்போது தான் பொறுமையாக பார்க்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இர்ஃபான் பதான் ட்வீட்டும் போட்டிருக்காரு. ஸோ அது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சியான் விக்ரம் அவருடைய ஒர்க் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவர் ஃபேப்லஸாக நிறைய படங்கள் வந்து கொடுத்துருக்காரு. உண்மையாக அவர் படங்கள்லாம் பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன் கமிட் ஆன உடனே. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் தான் பார்த்தீங்கன்னா ஷூட் வந்து கண்டினியூஸ் நடக்க போதாமா, ஜான்வரியில் ஃபுல் ஃப்ளெஜாக ஷூட்டிங்கில் இறங்க போகிறாங்களாமா. ஸோ டீமு கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு பயங்கர ப்ராமிசிங்காக இருக்கும். ஏன்னா கடாரம் கொண்டாலே நாங்கள் அதிகமாக எதிர்பார்த்தோம் என்னன்னா சியான் விக்ரம் அவரோட போர்ஷன்ஸ் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த படத்தில் கொஞ்சம் லவ் அண்ட் ரொமான்டிக் சில விஷயங்கள்லாம் இருக்கனால இருந்துச்சுன்னா இவரோட போர்ஷன் கொஞ்சம் லிட்டலாக கம்மியாக இருந்ததுனால கொஞ்சம் ஃபீலிங்காக இருந்துச்சு. பட் எனியோ அடுத்த படம் வந்து ஒரு பயங்கரமான பிரேக் த்ரூ அண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த படம் கண்டிப்பாக இதோட ஒரு வேற லெவலில் எக்ஸ்போஜர் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதை தொடர்ந்து அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா தீபாவளி அன்னைக்கு ரெண்டு பெரிய படங்கள் மோதுது அப்படின்னும் போது எல்லாருக்குமே ஒரு பயங்கர எதிர்பார்ப்பு இருக்கும், எந்த படம் ஹிட்டடிக்க போகுது அப்படின்ற மாதிரி. ஸோ அதே மாதிரி என்னாச்சுன்னா டெலிவிஷன்லையும் ரேட்டிங் இருக்கும் எப்பயுமே, இதில் யார் வந்து டிஆர்பி அடிக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ ரீசெண்டாக அந்த படங்கள் அவங்க பிளாக் பண்ணி வச்சிருந்த படங்கள், அவங்க ப்ரொடக்ஷன் எடுத்த படங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. அதன் மூலமாக டிஆர்பி அப்படியே சும்மா தெறிக்க விடுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி என்ன பண்ண போறோம்னா ஒவ்வொரு சேனலும் போட்டி போட்டு என்ன பண்றாங்கன்னா புது புது படங்கள்லாம் இறக்கிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் ஜீ தமிழ் என்ன பண்றாங்க அப்படின்னா நேர்கொண்ட பார்வை, நம்ம தலையோட படம் வந்து நேர்கொண்ட பார்வை, ஸோ அந்த படத்தை வந்து போட போறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சேனல் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா விஜய் டிவியில் கோமாளி 90s kit எல்லாத்தையும் காரணம் ஒரு படம், ஸோ அந்த படத்தை போடுறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நிறைய சேனல்ஸ் ஒவ்வொரு சேனலுமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒவ்வொரு படங்களை வந்து சூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. சன் டிவியில் என்ன பண்ண போறாங்க அப்படின்றதும் தெரியல. ஏன் அப்படின்னா பொதுவாக நான் மேக்ஸிமம் பார்க்குற சேனல்ஸ் எல்லாத்துலேயுமே பெரிய பெரிய படங்கள் இருக்கும்போது நம்ம எதை பார்க்குறதுனே தெரியாது. சில பேர்லாம் வீட்டில் நம்ம 90s kit இருக்கும்போது சில விஷயங்கள்லாம் பண்ணியிருப்போம். என்னன்னா பிரேக் விடும்போது அந்த ஆடு போடும்போது என்ன பண்ணுவோம், அடுத்த படம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துருவோம். அப்படி பார்த்து பார்த்து மூணு படத்தையுமே கண்டிப்பாக பார்த்துருவோம். அந்த மாதிரி மொமெண்ட் நடக்க போதா அப்படின்றதெல்லாம் பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ இதனால கண்டிப்பாக ஒரு ஹெல்த்தியான டிஆர்பி ரேட்டிங் வந்து உள்ள ஃபைட்ஸ் இருக்கும் அப்படின்றது உண்மை, நிதர்சனமான ஒரு உண்மை. அதையும் தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம விஜய் சேதுபதி என்ன. ஸோ அவரை பற்றி சொல்லணும்னா வந்து அவரை போய் பார்க்கும்போதே வந்து ஃபோட்டோ எடுக்கணும்னு தாண்டிலாம் அவர் ஹக் பண்ணி ஒரு கிஸ் கொடுக்கணும்னு தோணும். அந்த மாதிரி வந்து அவ்வளோ நம்மள மாதிரியே அவரை பார்க்கலாம். ஸோ நம்மளை பிரதிபலிப்பு அப்படின்ற மாதிரியே இருக்கும். ஸோ உண்மையாக நிறைய விஷயங்கள் ஆக்டர்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் வந்து விஜய் சேதுபதி என்ன அவருக்கும் ஒரு முக்கியமான ஒரு ரோல் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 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 மொமெண்ட் நடந்தது. என்ன அப்படின்னா, லாபம் படத்துக்கு என்ன பண்ணிருக்காங்க, ஒரு கட்டிடம் வந்து கட்டி முடிச்சிட்டாங்களாமா. கட்டி முடிச்சு அங்கே ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த விஷயங்கள்லாம் எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த வீட்டை அந்த பில்டிங் என்ன பண்ணிருக்காங்கன்னா விவசாயிகளுக்கே கொடுத்துட்டாராமா. ஸோ இந்த மாதிரி மனசுலாம் வந்து ஒரு 1000 பேருக்குள்ள ஒரு 5% மக்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் என்னச்சுன்னா இன்ன வரைக்கும் அவர் மக்கள் சேதுபதி அப்படின்னு சொல்லி பாசமாக கூப்பிடுறோம், மக்கள் தலைவன், இந்த மாதிரி எக்கச்சக்கமான பட்டை பேர்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ முக்கியமாக சொல்ல போனால் வந்து பெருசாக சம்பாதிக்கலனாலும் கூட வந்து இப்போ சம்பாதிக்கும் போது செலவு பண்ணுறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இன்னும் நிறைய பேருக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும், நிறைய படங்கள் பண்ணணும், நிறைய சம்பாதிக்கணும்னு சொல்லி எங்கள் டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கிறோம் விஜய் சேதுபதி என்ன. இந்த மாதிரி ரெகுலரான எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நீங்கள் எந்த படத்துக்கு போக போறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போட்டு போயிடுங்க. டாடா பாய்.
கொஞ்சம் நர்வஸாக இருந்துச்சு. சரி, Ajith அங்கிளை பார்க்க போகிறோம், அவர் என்ன சொல்ல போகிறாருன்னு மட்டும்தான் எனக்கு தாட், வேற எதுவுமே இல்லை.
தாட் இருந்துச்சு. சரி, என்ன சொன்னார் சார்?